Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் முதல் 25ஆம் வசனம் வரை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன். அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டென்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன். உள்ளான மனிதனுக்கேற்றபடி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறேன். ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கிக் கொள்கிறது. நிர்பந்தமான மனுஷன் நான். இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆதலால் நானே என் மனதினாலே தேவனுடைய நியாய பிரமாணத்துக்கும் மாம்சத்தினாலேயோ பாவ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்கிறேன். அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளோ அழகாக அன்றாடம் நாம் அனுதினமும் எப்படிப்பட்ட போராட்டத்துக்குள்ளே இருக்கிறோம் என்பதை திட்டம் தெளிவாக வசனத்தின் மூலம் எவ்வளோ அழகாக விளக்குகிறதை நாம் இந்த வசனங்களை பார்க்க முடியும். பாருங்க, இந்த வசனங்கள் மூலமாக ஆவியானவர் இவ்வேளை உங்களோடும் என்னோடும் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நமக்குள்ளே இரண்டு வகையான போராட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய சரீரத்துக்குள்ளேயே இரண்டு விதமான பிரமாணங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது நியாயப்பிரமாணம் ஒன்று, இன்னொன்று பாவ பிரமாணம். இந்த பாவ பிரமாணம் பாருங்க, நம்ம விரும்புகிறதை செய்யாமல் நம்ம வெறுக்கிறதே செய்கிற மாதிரி அடிக்கடி நடக்குது. நாம் விரும்பாததை செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாக இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று சொல்லப்பட்டது. ஆதலால் ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டென்கிற பிரமாணத்தை காண்கிறார். அப்ப நமக்குள்ளே ஆண்டவருக்கு விரோதமாக நடக்கிற பிரமாணமும் இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த பாவ பிரமாணம் உள்ளான மனுஷனுக்கேற்றபடி தேவனுடைய நியாய பிரமாணத்தின் மேல் பிரியமா இருக்கிறேன். நம்ம உள்ளான மனிதன் நியாய பிரமாணத்து மேல பிரியமா இருக்கிறோம், அதுபடி நடக்கணும்னு. ஆனா ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயங்களில் இருக்க காண்கிறேன். நம்மளுடைய ஐம்புலன்கள் கண், காது, மூக்கு, செவி, தொடு உணர்வு, ஸ்கின். பாருங்க, இந்த ஐம்புலன்களும் கண்ட்ரோல் பண்ணணும். அந்த ஐம்புலன்கள் அந்த பாவ இச்சைகளுக்கு அடிமைப்படுகிற மாதிரி போகிறது. அது பாருங்க, அதான் நம்ம என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயங்களில் இருக்க காண்கிறேன் என்று பவுல் சொல்றார். அது இதுதான், அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்கிறது. அப்ப இதை ஜெயிக்கணும், பாவத்தை நம்ம ஜெயிக்கணும். அந்த ஐம்புலன்களையும் ஆண்டவருக்குள்ள நம்ம ஒப்பு கொடுக்கணும். அந்த ஐம்புலன்களை அடக்கிற ஒரு நம்ம அந்த பாவ பிரமாணத்துக்கு சிறைப்படுற மாதிரி போயிடக்கூடாது. இந்த ஐம்புலன்கள் நிர்பந்தமான மனுஷனான் இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலை ஆக்குவார்? அவர் கேட்கிறார், நான் ஒரு நிர்பந்தமான மனுஷன், என்னுடைய இந்த மாதிரி பாவமான இந்த சரீரத்துல இருந்து யார் என்னை விடுதலை ஆக்குவார்? யார் இதுல இருந்து மீட்டெடுப்பார்? நான் பரிசுத்தமா நடக்கணும், ஆண்டுக்கு பிரியமானபடி நடக்கணும் அப்படின்னு வாஞ்சிக்கிறேன். ஆனா இது யாரு அதுல இருந்து என்னை பரிசுத்தமா நடக்கிறதுக்கு, தேவனுக்கு பிரியமான நடக்கிறதுக்கு யார் எனக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி அவர் கொஸ்டினபிளோட கேட்கும்போது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து ஸ்தோத்திரம் பண்றாரு. ஆதலால் நானே என் மனதினாலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கும் மாம்சத்தினாலேயோ பாவ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்கிறேன். அப்ப என்ன நடக்குது? நமக்குள்ளேயே இரண்டு விதமான போராட்டம். மனதினாலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்து மனசுல நினைக்கிறாங்க, மனசுல ஆண்டவருடைய பிரமாணத்தின்படி கீழ்ப்படிந்து நடக்கணும், உண்மையா நடக்கணும் அப்படின்னு மனதளவுல நினைக்கிறாங்க. ஆனா மாம்சத்தினாலேயோ இந்த மாம்ச சரீரம், மாம்ச சிந்தை, இது பாவ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்கிறதா இருக்கிறது. அப்ப நமக்குள்ளே தான் இரண்டு வகையான போராட்டங்கள் இருக்கு. வெளியில இருக்கிற போராட்டங்கள் அது அந்த அளவுக்கு பெரிதா நம்மளை தாக்காது. ஆனா நமக்குள்ளேயே போராட்டம் இருக்கு, நம்மளுக்குள்ளேயே மாமிச சிந்தை இருக்கு, சுய சிந்தைகள் இருக்கு, வீண் பெருமைகள் இருக்கு. நம்முடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தைகள், நடக்கைகள், பேச்சுக்கள், இது எல்லாமே அந்த மாமிசத்தின் கிரியைகள். இந்த சரீரம், அந்த ஐம்புலன்கள் அதை கண்ட்ரோல் பண்ணாம வைக்கலனா அது எப்பவுமே நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக போராட்டம் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இப்போ இந்த வசனத்தின் மூலம் நமக்கு வெளிப்படுத்த காரியம் என்னவென்றால், நாம் ஐம்புலன்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். இந்த சரீரமே நமக்கு சொந்தமல்ல, இந்த சரீரம் ஆண்டவருக்கு சொந்தமான சரீரம். நாம் சுய சிந்தையில எதுவுமே சிந்திக்க கூடாது. சிந்தைகளை கூட ஆண்டவர் அறிவார். இருதயத்தின் நினைவுகள் தேவன் அறிந்திருக்கிறார். நாம் முழுவதுமாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இனி நான் அல்ல, எனக்குள் நீரே இருந்து வாழ்கிறேன், கிறிஸ்து எனக்குள்ளே வாசம் செய்கிறேன், நான் முழுவதுமாக என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நாம் முழுமையாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, நாம் ஆண்டவரே முழுமையாக என் வாழ்க்கையை நீங்கள் நடத்துங்கப்பா என்று அர்ப்பணிப்போடு நம் வாழ்க்கையை தொடங்கும்போது கர்த்தரே நம்மளை நடத்த வல்லவராயிருக்கிறார். நாம் இந்த நாளில் இந்த சிந்தையோடு ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே, இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் வாழ்நாட்கள் ஒரு நாளை கூட்டி கொடுக்கிறேன், நன்றி அப்பா. அப்பா ஆண்டவரே, நாங்கள் நிற்பது நீர் மூலமாக உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. எங்களுக்கும் வாழ்நாட்கள் அப்பா, எங்கள் ஆயுசு நாட்கள் ஒரு நாளை கூட்டி கொடுக்கிறேன், நன்றி ஆண்டவரே. இந்த அப்பா அதிகாலையில் ஆண்டவரே அப்பா தேடுகிறவர்கள் உம்மை கண்டடைவார்கள் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. இந்த 2025 வருடத்தின் ஜூன் மாதத்தின் 15ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கொடான கொடை ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி எங்களுக்குள்ளே இரண்டு வகையான போராட்டங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது ஆண்டவரே. நியாயப்பிரமாணம் ஒன்று ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர, பாவ பிரமாணம் ஒன்று ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ரெண்டு விதமான ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே சுபாவங்கள், நியாய பிரமாணத்தம் மனதினாலே தேவனுடைய நியாய பிரமாணத்துக்கும் மாமிசத்தினாலேயோ பாவ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்யும்படியாக ஆண்டவரே மனிதனுடைய வாழ்க்கை அப்படியா இருக்கிறது ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற கர்த்தாவே, நீங்களே எங்களை ஏற்றெடுத்து நடத்துங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. எங்கள் ஜென்ம சுபாவங்கள் நிர்மூலமாகட்டும் ஐயா ஆண்டவரே. நாங்கள் சுயத்தில் எதுவுமே நாங்கள் எடுக்கக்கூடாது. எந்த ஒரு டிசிஷனும் நாங்களே எங்கள் சுய விருப்பத்தில் எடுத்துடக்கூடாது ஆண்டவரே. எங்களையே முழுவதுமாக தாழ்த்துகிறோம். நீரே எங்களை ஆட்கொண்டு நடத்துங்கப்பா ஆண்டவரே. நீர் அப்படியே செய்யப்போருக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் சமாதான தேவன் சமாதானமாய் ஆண்டவரே எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காத போக செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்காக ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே ஆட்கொண்டு நடத்துங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.